சில நேரத்தில் ஆண்டவர் உங்களை பிடிச்சி புறஜாத்தியார்ட்ட கொடுப்பார். யோசேப்பு சொந்த சகோதரன் அடிக்கப்பட்டாச்சு, குழியிலிருந்து எடுத்தாத்து என்ன பண்ணிட்டான் தெரியுமா? இஸ்மவேலர்கள் கையில வித்து போட்டான். அவர்கள் அவனை அடிமையாய் சங்கிலியில கட்டி தூக்கிட்டு போறாங்க. யோசேப்பு நினைச்சிருப்பான், ஆண்டவரே நான் பார்த்த சொப்பனம் வேற, எனக்கு கொடுக்கப்பட்ட தரிசனம் வேற, எனக்கு பண்ண வாக்கு தத்தம் வேற, ஆனா இங்கே நடந்து கொண்டிருக்கிற விஷயம் வேறு. ஆண்டவர் உங்களுக்கு சொல்லியிருக்கிற வாக்கு தத்தங்களில் ஒன்று கூட தவறி போகாது. அத்தனையும் 100% ஆமென்றும் ஆமென் என்றும் நடக்கும். ஆனா ப்ராசஸ் நீங்க நினைக்கிற பாதை கிடையாது. எகிப்திலிருந்து விடுதலையாக்கி பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்கு கொண்டு போவேன் தான் சொன்னாரு. நடுவுல வனாந்தரம் இருக்குன்னு சொல்லல. அதுக்கு போகணும்னா நடுவுல என்ன இருக்கும்? ஒரு வனாந்தரம் இருக்கும். இயேசு கிறிஸ்து உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்து அத்தனை பேரையும் பரலோகத்துக்கு கூட்டிட்டு போகணும்னா நடுவுல சிலுவை மரணம்னு ஒரு ப்ராசஸ் இருக்கதான் செய்யும். அந்த பாடு இல்லாமல், அதனாலதான் பவுல் அழகா எழுதுறாரு, உயிர்த்தெழுதலில் நான் பங்கடைய வேண்டும். வெறும் உயிர்த்தெழுதலில் பங்கடைய முடியாது, அவரோடு கூட பாடுகளிலும் நான் பங்கடைய வேண்டும். வாசிங்களேன், பிலிப்பியர்கள் நிருபம் 3ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை வாசி. அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையையும் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும் அறிகிறதற்கும் அவருடைய மரணத்திற்கொப்பான மரணத்துக்குள்ளாகி எப்படியாகிலும் நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருப்பதற்கு தகுதியாகும்படி. அப்போ மரித்தோரிலிருந்து நான் உயிரோடு கூட எழும்புவதற்கு தகுதியாகணும்னா அவருடைய மரணத்திற்குள்ளாக நானும் மரணமாகணும், அவருடைய பாடுகளுக்குள்ளாக நானும் பாடாகணும். இன்னைக்கு கடைசி காலத்துல ப்ராசஸ் என்ன? எல்லாரும் சொல்லக்கூடியது என்ன? உனக்கு உபத்திரவம் இல்லை, வேதனை இல்லை, பாடு இல்லை, கஷ்டம் இல்லை, கண்ணீர் இல்லை. கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, நல்லா இருக்கு கேட்கறதுக்கு. நல்லா ஒரு விஷயத்தை விசுவாசிகள் புரிந்து கொள்ளுங்கள். காதுக்கினிய பிரசங்கம் ஒரு நாளும் பரலோகத்துக்கு கூட்டிட்டு போகாது.